ஹாய் கைஸ், அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நரகத்தின் நீதிபதி எபிசோட் நம்பர் சிக்ஸ். எபிசோட் ஸ்டார்ட்ல அந்த பின்னு கோர்ட்ல ஒரு அலப்பறை பண்ணிட்டு போக ஈரன் அவனை போய் மீட் பண்ணுவாங்க. அவன் யார் நீன்னு கேட்பான். ஏன்னா அவனுக்கு ஈரன் யாருன்னே தெரியலையா. அது எப்படி டோவன் கேரக்டர் வர்றதுக்கு முன்னாடி பின்னோட கேரக்டர் தானே இருந்தது. ஈரனோ டோவன் யாருன்னு தெரியாதான்னு கேட்க அவன் தெரியாதுன்னுவான். சரி நான் டோவன் கிட்ட பேசலாமான்னு ஈரன் கேட்க அவன் எனக்கு எதுவும் தெரியாதுன்னுவான். ஈரனும் கிட்ட போய் ஈரனும் கிட்ட போய் இப்ப டோவன் வந்தானா நான் உன்னை போக விட்டுறேன் இப்படி சொல்லிட்டு ஈரனு போக இவன் ஆக்டிங்ல நல்லா தான் பண்றான், ஆனா மூளை இதை யூஸ் பண்ண மாட்டான். ஈரன் கேட்ட மாதிரி இப்ப டோவன் கேரக்டர் வெளியே வரும். என்ன வேணும்னு கேட்க ஈரன் ஓ வந்துட்டியா, நீதான் அம்பினோட பொண்டாட்டி பிள்ளைங்களை கொண்டியான்னு கேட்க அவன் ஆமான்னு சொல்வான். சரி யூல் எங்கன்னு கேட்க உடனே யூலோட கேரக்டர் வெளியே வரும். ஹீரோனை லைட்டா சிரிச்சுட்டு போவாங்க. நடிக்கிறியா, மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டரா, சரி ஓகே தானே. ஹீரோனோ நைட்டு அவனை கொல்றதுக்காக போக ஹீரோ கடல் கடிட்டு தான் ஒளிஞ்சிட்டு இருப்பாரு. வந்த ஹீரோனோ நீ கொலை பண்ணதுக்கு வருத்தப்பட்டியா, அந்த பின்னு இதெல்லாம் எதுக்கு நீ கேக்குறேன்னு கேட்பான். உன்னை கொல்றதுக்கு தான், நரகத்துக்கு போடான்னு ஹீரோயின் கத்திய வர வைக்க ஹீரோ காலை பிடிப்பாரு. ஷாக்கான ஹீரோனோ தட்டி விட்டுட்டு ஓட ஹீரோ பின்னாடி வருவாரு. ஹீரோயின் ரெண்டு பஞ்ச குத்துட்டு ஹீரோயின் ஓடிடுவாங்க. பின்னாடியே துரத்திட்டு வந்த ஹீரோ லைட் என்ன போது ஹீரோயின் எஸ்கேப்பு. ஹீரோயின் வீட்டுக்கு வந்தா ஹீரோ ரெடியா ஸ்டெப்ஸ்ல உட்காந்துட்டு இருப்பாரு. எங்க போனீங்க, ரொம்ப டயர்டா இருக்கீங்க போலன்னு சொல்ல ஹீரோயின் டயர்டெல்லாம் இல்ல, ஆனா உன் மூஞ்ச பார்த்தோன்னே டயர்டாயிட்டேன். ஹீரோ ஹீரோயின் சொன்ன மாதிரியே சொல்வாரு. நீ உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை கொலை பண்ணிட்டு வருத்தப்படுறியா, இப்படி ஹீரோனோட டைலாக்கை ரிப்பீட் பண்ண ஹீரோயின் என்னடா உளறன்னு கேட்பாங்க. ஹீரோவும் நீ தானே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்னு கேட்க ஓ ஒரு கொலைக்காரனை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக என்ன அக்யூஸ் பண்றியா, அவன் மூணு பேரோட லைஃப் எடுத்திருக்கான், அவனோட லைஃப்ல முக்கியம்னு நினைக்கிறியா? ஹீரோக்கு இந்த டவுட் இருக்கு, ஆனா ஹீரோவோட ஜாப் படி இதெல்லாம் தப்பு. ஹீரோனோ அப்போ நீ நல்லா வேலை பண்றா, ஜட்ஜுக்கும் டிடெக்டிவ்க்கும் இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன, எவிடன்ஸ். எவிடன்ஸ் கிடைச்சா என்ன வந்து அரெஸ்ட் பண்ணு, அதானே உன் வேலைன்னு ஹீரோன்னு உள்ள போயிடுவாங்க. அடுத்த நாள் ஹீரோவும் எவிடன்ஸை தேடிட்டு இருப்பாரு. அந்த பின் பையன் போனை ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு மாசம் ஆகுமா. ஆனா ஹீரோக்கு ட்ரையலுக்கு முன்னாடியே அது வேணும். இப்ப கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கோம். ஹீரோயின் ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொன்னா அவன் ரீல் அருந்து போனதே தெரியாம ஆக்டிங்க போட்டு தள்ளுவான். நான் சத்தியமா சொல்றேன், நான் யாரையுமே கொலை பண்ணல, எனக்கு எதுவும் தெரியாதுன்னுவான். ஹீரோனோ தீர்ப்பு சொல்ல போக அப்ப ஹீரோ எவிடன்ஸ் கிடைச்சிச்சுன்னு ஓடி வருவாரு. இவனுக்கு பர்சனாலிட்டி டிசார்டர் இல்லைன்னு அவன் பையன் போன்ல இருக்க ரெக்கார்டிங் மூலமா ஹீரோ கண்டுபிடிச்சிருப்பாரு. எப்படி கண்டுபிடிச்சிருப்பாருன்னா கிளவுட் ஸ்டோரேஜ் அதுல இருந்து எடுத்திருப்பாரு. லேட் சப்மிஷன்ல அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு ஹீரோன்னு சொல்ல ஹீரோவை வெளியே கூட்டிட்டு போக சொல்ல ஹீரோ வெயிட் பண்ணுங்கன்னு ரெக்கார்டிங் ஆன் பண்ணி விட்டுருவாரு. பின்னோட பையன் தான் ரெக்கார்ட் பண்ணிருப்பான். அப்ப நான் சாக போறேன்னு கேட்க இந்த பின்னும் ஆமாண்டா அவன் சொல்ற மாதிரி சொல்லி மார்க் பண்ணுவான். அப்ப என்ன கொல்ல போறீங்களான்னு சொல்லி அவன் பையனை பத்தி சிரிச்சிட்டு இருப்பான். இதெல்லாம் அவன் பையன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான். ஏன் இவன் இப்படி பண்றானா, அவனுக்கு அவன் பையனை பிடிக்காதான், அதனால குத்தி கொன்றுப்பான். அப்ப அவனோட ஒய்ஃபும் வீட்டுக்கு வர பையனை பார்த்து பதறி அழுவாங்க. ஆனா இவன் சுத்தி எடுத்துட்டு வந்து அவன் பொண்டாட்டி தலையில அடிச்சு அவளையும் கத்தி வச்சு குத்துவான். இவனோட பொண்ணு ஹெட்போன் போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பா. அவளுக்கு ஏதோ சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்தா அவளையும் கொன்றுவான். இதெல்லாம் இந்த ரெக்கார்டிங் மூலமா இவன் கொலைகாரன்றது எல்லாருக்குமே கிளியர் ஆயிடுச்சு. ஹீரோயின் ஒரு பிரேக்கை போட்டுட்டு செம்ம கோவமா போய் ரூம்ல இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருப்பாங்க. திரும்பி வந்த ஹீரோயின் பின்ன ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்வாங்க. உன் பொண்டாட்டியை எலிவேட்டர்ல அடிச்சிருக்க, உன் சைல்ட நிறைய தடவை அபியூஸ் பண்ணிருக்க, இவன் பண்ணிருக்கான். இப்ப இவன் என் ஃபேமிலிக்காக தான் நான் வாழ்ந்தேன். ஹீரோயின் எந்திரிச்சு கிட்ட போய் கேட்கல, சத்தமா சொல்லு, எனக்கு எனக்கு தெரியாது, ஞாபகம் ஞாபகம் இல்லைன்னு அவன் சொல்ல, ஹீரோயின் சத்தமா பேசுன்னு சொன்ன, பேசு. இப்படி ஹீரோயின் சவுண்டு போடுங்க அவனுக்கு கோவம் வந்துரும். ஹீரோனோட கழுத்தை பிடிச்சி நான் பேசும்போது தடுக்கிறியா, உனக்கு எவ்வளவு தைரியம் டேன்னு கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப அவனுக்குள்ள இருக்க யூல் கேரக்டர் வெளியே வந்து டோவன் அப்படிலாம் பண்ணாத, ஜட்ஜுக்கு கோவம் வரும்னு சொல்ல, மறுபடியும் டோவனோட கேரக்டர் வெளியே வந்து ஏ வாயமுடு, என்னடி நினைக்கிற, நீ ஜட்ஜுனா உன்னை கொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா, உன்னை கொன்றுவண்டின்னு ஆக்டிங்க ஓவரா போட்டுட்டு இருப்பான். இப்ப சமத்தா அவன் உட்காந்துட்டு இருக்க தீர்ப்பு கொடுப்பாங்க. இவன் பொண்டாட்டி பசங்களை கொன்னதெல்லாம் பெரிய தப்பு தான், ஆனா இவனுக்கு வேலை இருக்கும்போது நல்ல லைஃபை தான் வாழ்ந்திருக்கான். இவன் செஞ்சது ஃபர்ஸ்ட் டைம் தப்பு, எவிடன்ஸை வந்து லேட்டா தான் சப்மிட் பண்ணியிருப்பாங்க, அதை அக்செப்ட் பண்ண முடியாதான். அது மட்டும் இல்லாம இந்த பின்னுக்கு அம்னிஷா பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்குன்னு ரெண்டு வருஷம் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்க்க சொல்லி ஹீரோயின் தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இந்த தீர்ப்பை யாராலையும் ஏத்துக்க முடியாது. ஹீரோ கோவத்தோட பார்க்க அதை பார்த்த ஹீரோனுக்கு லைட்டா இதயத்துல வலி ஏற்படும். ஹீரோயின் போயிடுவாங்க. ஹீரோனுக்கே புரியல என்ன ஆகுதுன்னு. இன்னொரு பக்கம் ஹீரோ ஹீரோனை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாரு, எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு. ஹீரோ பின்னு கூட தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு லாரி இந்த பஸ்ஸை நோக்கி வரும். ஹீரோமோ ஸ்டாப் பண்ண சொல்லி கத்த, ஆனா அந்த லாரி கிராஸ் பண்ணி போயிடும். சரி ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு இவங்களும் கிராஸ் பண்ண இன்னொரு லாரி பக்கத்துல வந்து இடிச்சிரும். போலீஸ் எல்லாம் இறங்கி அந்த லாரியில இருக்கிறவன் அரெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா வெளியே வந்தவன் ஃபைட் பண்ணுவான். ரெண்டு பேர் இருப்பாங்க. அவனுங்க பறக்குறானுங்க, சாதாரண ஆட்கள் மாதிரி இல்ல. அந்த பின்னெல்லாம் ஒத்த கையிலே தூக்கிடுவாங்க. ஹீரோ என்ன பண்ணாலும் அந்த பின்னை மட்டும் விட்டு கூடாதுன்னு எந்திரிச்சு ஷூட் பண்ணிட்டு வேண்டான்னு நிக்க பண்ணி கூட அவனுங்க பாட்டுக்கு பறந்து போறானுங்க. ஹீரோ எப்படியோ ஒருத்தர் கூட சண்டை போட்டு அவனை பஸ்ஸோட ஹேண்ட் கப் பண்ணிருப்பாரு. இன்னொருத்தனை அடிக்கலான்னு போனா அவன் ஹீரோவே தூக்கிடுவான். அவனுக்கு முன்னாடிலாம் ஹீரோவோட ஸ்ட்ரென்த் ஒண்ணும் இல்ல. அவனுங்க ரெண்டு பேரும் அசால்ட்டா கிட்னாப் பண்ணிட்டு போயிடுவானுங்க. அவனுங்க போன பிறகு போலீஸ்காரர் ரெண்டுமே வெடிக்கும். இவனுங்க நார்மல் மனுஷங்களா இல்ல, நரகத்துல இருந்து வந்தவனுங்க. இவனுங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது கிரிமோரி. அந்த கார் வெடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேரும் அந்த காருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரையும் தூக்கி போட்டிருப்பாங்க. அதனால யாரோட உயிரும் போல. ஹீரோ ஒரு ரெஸ்ட் எடுக்க சொன்னா ஹீரோ நான் ஒரு ஆளை மீட் பண்ண போறேன்னு போவாரு. வேலைக்கு தான், நீ மத்த டீமன் மாதிரி இல்ல, நீ ரொம்ப டிஃப்ரெண்டானவன், நீ ரொம்ப கைண்டானவன்னு சொல்ல வேலைக்கும் ஆமா ஆமான்னு சொல்லுவான். ஹீரோ அந்த அட்டாக்குக்கும் ஹீரோனுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்க வேலைக்கும் டிடெக்டிவ் அதுன்னு ஆரம்பிச்சு தெரியாதுன்னுவான். ஹீரோ உண்மையை கறக்கிறதுக்கு நிறைய ட்ரை பண்ணுவாரு. ஆனா அவன் ஓடியே போயிடுவான். ஹீரோ வீட்டுக்கு வந்தா ஹீரோயின் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் உன்னை பத்தி கவலையா இருந்தேன்னு ஆரம்பிச்சு ஹீரோயின் அப்புறம் நல்ல வேளை நீ உயிரோடு தான் இருக்கேன்னு சொல்ல, ஹீரோ ஏன் நான் சாகணும்னு நினைச்சேன்னு கேட்பாரு. ஹீரோனும் ஆமா என்ன ரொம்ப எரிச்சல் படுத்துற. ஹீரோ அந்த கேஸை பத்தி விசாரிப்பாரு. ஹீரோனோ நீ லேட்டா சப்மிட் பண்ண அதனாலதான் கேஸுக்கு அந்த மாதிரி தீர்ப்பு வந்ததுன்னு சொல்ல, ஹீரோ அட்லீஸ்ட் ஜட்மெண்ட் தள்ளி வச்சிருக்கலாமேன்னு கேட்பாரு. ஹீரோயின் நான் தான் ஜட்ஜு, நான் தான் முடிவெடுப்பேன்னு சொல்ல, ஹீரோ டைரக்டாவே கேட்டிருப்பாரு. அந்த பின் எங்க என்ன பண்ணனு, நீ தான் மத்த டீமன் ஆர்டர் பண்ணி அவனை கிட்னாப் பண்ணிட்டேன்னு சொல்ல, ஹீரோயின் நீ பேசாம டிடெக்டிவா இருக்கிறத குவிட் பண்ணிட்டு நாவல் எழுத ஸ்டார்ட் பண்ற. ஹீரோ அவனை கொல்லாத, அவனை விட்டுரு, அவனுக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட் கிடைக்கணும்னு சொல்ல, ஹீரோயின் நான் எப்பவுமே கரெக்டான ஜட்மெண்ட் தான் கொடுப்பேன், என்னோட கோர்ட்ல எல்லாம் அப்பீலே கிடையாது இப்படி சொல்லிட்டு ஹீரோயின் போக ஹீரோவும் ஒரு முடிவு எடுத்துட்டாரு. வேகமா சேரை எடுத்துட்டு வந்து வாசல்லே போட்டு உட்காந்துப்பாரு. ஹீரோயின் எங்க வெளியே போக கூடாதுன்னு. நைட் ஆகும். ஹீரோயின் ரூமுக்கு யாரோ வர பன்னெண்டு மணிக்கு ஹீரோயின் ரூம்ல இது சத்தம் கேட்கும். ஹீரோவும் கால் பண்ணி பாப்பாரு. ஹீரோனோட போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். ஹீரோவும் டோர் தட்டி நீங்க தூங்கிட்டீங்களா, உள்ள இருக்கியான்னு கேட்க ஹீரோயின் ரூம்ல இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வராது. ஹீரோ வெளியே போக போக அப்போ ஹீரோயின் ரூம்ல இருந்து ரெஸ்பான்ஸ் வரும். இருக்கேன். ஹீரோ என்ன சத்தம்னு கேட்க அந்த போன ஆண்டி ஏதாவது பண்ணிருப்பாங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருந்து வர ரிப்ளைலாம் ரொம்ப பொலைட்டா இருக்கும். காரணம் உள்ள இருக்கிறது வேலைக்கு. ஹீரோக்கு டவுட் வந்து கதவு ஓபன் பண்ணு ஃபேஸை பார்த்து பேசிக்கலாம்னு சொல்ல, வேலைக்கும் எங்க பாரு நான் நல்லபடியே சொல்லிப்பதே மூடிட்டு போடான்னு சொல்ல இந்த ரிப்ளை கரெக்டா இருக்கு. இருந்தாலும் ஹீரோக்கு டவுட் வரும். ஹீரோ வெளியே போய் பார்க்க அதுக்குள்ள வேலைக்கு கயிறை வேக வேகமா இழுத்துருவான். Just miss. எங்க பின்னுக்கு அவன் எங்க இருக்கானே தெரியல. அவனும் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு பார்க்க ஹீரோயின் ஏந்திரிச்சிட்டியா, அவன் எங்க இருக்கேன்னு கேட்பான். ஹீரோயின் கோடாரி எடுத்துட்டு வருவாங்க. அவன் அதை பார்த்து பயப்பட, உனக்கு ஒண்ணு தெரியுமா, நரகத்துல இருக்க தீ அணையவே அணையாது, ஏன்னா உன்ன மாதிரி பாவம் பண்றவங்க தான் அதுக்கு ஃபியூல ஊத்திட்டே இருப்பீங்க. இந்த பின்னும் என்ன சொல்றீங்கன்னு பின்னாடியே போக, ஹீரோயின் எனக்கு இப்ப ஃபியூல ஊத்தணும், அதனால நான் உன்னை கட் பண்ண போறேன்னு சொல்ல அவன் பயத்துல ஓடுவான். ஒரு கதவு திறந்து உள்ள போக இப்ப அவன் ஸ்கூல்ல இருப்பான். அந்த கிளாஸ் ரூம் எம்டியா இருக்கும். அவனும் உட்கார பக்கத்துல ஹீரோயின், நான் அந்த யுல் ஃபிஃப்த் கிரேட் படிக்கிறேன், உன் பேர் என்ன? அவன் என்ன பண்றீங்கன்னு கேட்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, உனக்கு பன்னெண்டு வயசு தானே ஆகுது. அவன் இல்ல நாற்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு சொல்வான். ஆனா நீ போலீஸ் கிட்ட அப்படி தானே சொன்ன? இல்ல எனக்கு ஞாபகம் இல்லைன்னு அவன் பொய் சொல்ல, பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா பேட் அடல்ட் அவனு கைய குத்திடுவாங்க. அவன் வலியில கத்த, ஏன்னா நீ பண்ணதோட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்படி இருன்னு சொல்ல அவன் வலியோடயே கதவை திறந்துட்டு வெளியே போவான். இங்க இருனும் ஐயோ இன்னொரு முறை குத்திருக்கலாமோ. இப்ப வெளியே வந்த அவன் கையில எந்த காயமும் இருக்காது. என்ன நடக்குதுன்னு அவனுக்கு புரியல. ஹீரோயின் ஏதோ தேட்டர் செட்டப்ல இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க. ஹீரோயினை பார்த்தா அவன் மறுபடியும் பயந்து ஓடுவான். இப்ப அவன் ஒரு லிப்ட்ல இருப்பான். யாரையும் இடிச்சு விழுவான். உட்டி போட்டுட்டு ஒரு பொண்ணு தான் இருப்பான். இவன் பொண்ணான்னு கெட்ட வார்த்தையிலே திட்டுவான். யார்டி நீனு அந்த உட்டியை தூக்கி பார்க்க ஹீரோயின் ஏன்னா சர்ப்ரைஸ் ஆகிட்டியா, நான் கோ டூ ஒன் சொல்ல அவன் தெரியாதுன்னுவான். என்னடா நான் பேசும்போது என்னை இக்னோர் பண்றியா? இல்ல இல்ல சாரி சாரி நான் அவனு சொல்ல, சாரியா? சாரிலாம் கிடையாது, செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கணும்னு ஈரன் அவனை அடிக்க ஒவ்வொரு பஞ்சும் அவனுக்கு இடி மாதிரி விழும். ஈரனோ நான் அதிகமா வெறுக்கிற விஷயம் என்னன்னு தெரியுமா? என்னை யாராவது இக்னோர் பண்ணா நீ ஏன் என்ன மறந்த இப்படி ஈரன் சொல்ல, அவன் எனக்கு தெரியும் நீங்க ஜட்ஜு தான் சொல்வான். ஈரனோ ஒரு அடி அடிச்சுட்டு நான் டோவன் ஈரன் பிடிச்சி கிக் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே அவன் முத்துப்பான், நான் போய் தான் சொன்னேன், நான் தான் இந்த பேரை உருவாக்குனேன்னு. ஈரனோ காலில் ஒரு எட்டு விட்டு, எனக்கு ரெண்டாவது பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமா? பொய் சொல்றது. இப்படி சொல்லி அவனை குத்து குத்துன்னு குத்திட்டு இருப்பாங்க. அவனும் ஹெல்ப் கேட்டு கத்துருவான். லிஃப்ட்டை ஓபன் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவான். ஆனா லிஃப்ட் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஃப்ளோர்ல நிக்கும். வெளியே வந்து பார்த்தா மறுபடியும் அந்த தேட்டர் செட்டப்பு. ஈரன் பயங்கரமா சிரிச்சிட்டு இருப்பாங்க. இவன் எஸ்கேப் ஆகிறதுக்காக ஒரு டோர் ஓபன் பண்ணி அவனோட வீட்டுக்கு போயிடுவான். அங்கேயும் ஈரன் ஈரனை பார்த்தவன் அழ ஆரம்பிச்சிருவான், நிறுத்துங்கன்னு. ஈரனும் நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அவன் ஏன் இப்படி பண்றீங்கன்னு கேட்க, இது கூடவா உனக்கு தெரியல, அவ்வளவு முட்டாள நீ இப்படி இருன்னு சொல்ல சீக்கிரட்டா ரெக்கார்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவான். ஓ ரெக்கார்டிங்கா, இதை வச்சு நீ என்ன பண்ண போற? எவிடன்ஸ் கலெக்ட் பண்ண போறியா? அவன் இப்ப காலையே விழுந்துருவான், என்னை விட்டுருங்கன்னு. ஈரனும் இப்ப அவனை மார்க் பண்ணுவாங்க, ப்ளீஸ் என்னை விட்டுருங்கன்னு அவன் சொல்ற மாதிரி சொல்லி ஈரனும் சிரிக்க அவன் அப்படி பயத்துல நடுங்கிட்டு இருப்பான். ஈரனும் நான் எதை பத்தி அதிகமா வருத்தப்படுவேன் தெரியுமா? உன்னை உயிரோட விட்டான்னு சுத்தி எடுத்துட்டு வந்து அவன் மண்டியில அடிக்க அவன் உயிரோட தான் இருக்கான். அவன் அப்படியே ஓடுவான், மறுபடியும் அந்த தேட்டர் செட்டப்புக்கு போயிடுவான். அப்போ அவன் காலில் கயிறு கட்டி அப்படியே அது மேல தூக்கிடும். ஏனோ எனக்கு கன்ஃபர்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. கயிறு கீழே விழுந்துரும், இவனும் கீழே விழுந்துருவான். இப்பதான் ரியல் ட்ரையலே ஆரம்பிக்குதுன்னு ஏனோ சொல்ல, அவன் நீங்க ஜட்ஜு, என்னை இப்படிலாம் கிட்னாப் பண்ணக்கூடாது, என்ன முன்னாடி இதெல்லாம் என்ன நீனு கேட்க ஈரன் முட்டி போட சொல்வாங்க. ஆனா அவன் நான் என் ஃபேமிலியை கொண்டேன், உன்னை கொல்ல மாட்டேன்னு அங்க இருக்கிற கம்பி எடுத்துட்டு வந்து அடிக்க பார்ப்பான். ஆனா ஈரன் சாரி எடுத்து அவனே அடிச்சிருவாங்க. அவன் அப்பவும் அடங்கல, அவன் அடிக்க வர ஈரன் அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவன் கெச்ச ஆரம்பிச்சிருவான், என்ன விட்டுருங்கன்னு. உன் ஃபேமிலியா தானே கேட்டாங்க, நீ விட்டியா? சரி சொல்லு, அஞ்சு பிளஸ் மூணு பிளஸ் பதிமூணு எவ்வளோ? இருபத்தொன்னுன்னு சொல்லு. கரெக்ட், இருபத்தொன்னு தான். அவ்வளோ தடவை தான் நீ உன் ஃபேமிலியை குத்தி இருக்கிற. ஒய்ஃப் அஞ்சு தடவை, டாக்டரை மூணு தடவை, உன் பையனை பதிமூணு தடவை. நீ அதை எப்படி இருக்கணும்னு பார்க்க வேணாமா? இப்படி ஈரன் கேட்க அவனுக்கு மட்டும் சாக வேணாமா? ஈரனோ இருபத்தொரு தடவை குத்துனாலாம் யாரும் சாக மாட்டாங்கன்னு சொல்ல, அவன் மூணு தடவை குத்துனாலே செத்து போயிடுவாங்க, இருபத்தொரு தடவைனா கண்டிப்பா செத்து போயிடுவாங்கன்னு சொல்லுவான். அப்ப யாரு கரெக்டுன்னு பாக்கலாமா? அவன் இல்லைன்னு கத்த முடிஞ்சு போச்சு. ஈரன் குத்து குத்துன்னு குத்திட்டு இருப்பாங்க. இப்ப அவன் பயங்கர காயத்தோட இருக்க ஈரன் ஏய் எந்திரி, இருபது தடவை தான் நான் குத்திருக்கேன், இன்னும் ஒரு தடவை பேலன்ஸ் இருக்கு, ஒரு தடவை நான் குத்தணும்னு சொல்ல அவன் நிறுத்த சொல்லி கெஞ்சிட்டு இருப்பான். ஹீரோனும் சரிடா நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு நீ கரெக்டா பதில் சொல்லிட்டேனா நான் உன்னை விட்டுறேன் சரின்னு அவனும் சொல்வான். நீ உன் ஃபேமிலியை கொன்ன பிறகு கவலைப்பட்டியா, இல்ல அவங்க உன்னை மன்னிச்சிட்டாங்களா? அதுக்கு அவன் என்ன சொல்வானா, நான் கொஞ்ச நாள் இங்க வாழ்ந்திருக்கிறேன், செத்த பிறகு ஆஃப்டர் லைஃப்ல போய் என் ஃபேமிலி கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்வா. அதுக்கு ஹீரோயின், நீ செத்த பிறகு நரகத்துக்கு போவ, உன் ஃபேமிலி ஆல்ரெடி சொர்க்கத்துல இருக்காங்க, இப்பவே நீ நரகத்துக்கு போன்னு ஹீரோயின் அவங்க பவர் யூஸ் பண்ணி கத்திய வர வைப்பாங்க. ஹீரோயின் எப்பவுமே கொன்ன பிறகு தான் அந்த சீலை வைப்பாங்க. ஆனா இந்த தடவை இவன் கொஞ்சம் ஸ்பெஷல், அவன் சாகறதுக்கு முன்னாடி சீலை வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் கடைசி குத்த குத்த அவன் செத்துட்டான். நரகத்தோட கதவு ஓப்பன் ஆக அவனோட சோல் நரகத்துக்கு போயிடும். காலையில ஹீரோவை எந்திரிச்சு பார்த்தா அப்பதான் ஹீரோயின் வெளியே வருவாங்க. ஹீரோவோட கஷ்டம் எல்லாமே வேஸ்டா போயிடுச்சு. அந்த பின்னு செத்த நியூஸ் வரும். ஹீரோனும் ஹீரோனும் சிரிச்சுட்டே போயிடுவாங்க. ஹீரோவும் போய் அந்த டெட் பாடியை பார்த்தா அஞ்சு மணிக்கு தான் அந்த டெட் பாடியை கண்டுபிடிச்சாங்களாம். ஏதோ ஒரு ட்ரக் டிரைவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இவனோட சாவில் ரொம்ப கொடூரமா இருக்கு. இதை பத்தி நியூஸ்ல போட அதை பத்தி ஹீரோயின் சிரிச்சிட்டு இருப்பாங்க. எந்த கொலையும் ஹீரோவோட ஏரியாக்குள்ளதான் வரும். இன்னொரு பக்கம் அந்த தாத்தா சீஃப் ஜட்ஜை மீட் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. சீஃப் ஜட்ஜு ஹீரோயினை தான் அடாப்டட் டாட்டர் மாதிரி தான் பாக்குறாராம். ஆனா அவருக்கு ஒரு டவுட்டு, தாத்தா எதுக்காக ஹீரோயினை இவ்வளவு பேம்பர் பண்றாருன்னு. அதுக்கு தாத்தா ஹீரோயின் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்ல, என்ன ஸ்பெஷல்னு நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்ல, அதே மாதிரி தாத்தாக்கும் சின்ன டவுட் இருக்கும், ஏன் ஹீரோயின் அந்த சின்ன வில்லால இருக்காங்கன்னு. அதுக்கு சீஃப் ஜட்ஜும் பின்ன எல்லா காசும் ஷாப்பிங்ல போட்டா அப்படிதான் இருக்கும்னு அவரையே வந்து சில உண்மையை வெளியே சொல்லிட்டுவாரு. ஆனா அந்த தாத்தா அது பெருசா எடுத்துக்கல. எங்க ஹீரோயின் கிரிமோரி கிட்ட அந்த கிட்னாப் பண்ண ஆட்களை பத்தி விசாரிச்சா அவ பொய் சொல்வா, பூசான்ல இருக்க ஆளுன்னு பொய் சொல்வா. ஹீரோயினும் திட்டுவாங்க, நான் யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னேன்லன்னு. கிரிமோரி எல்லாரையும் நாங்க தூக்கி போட்டுட்டுன்னு சொல்ல, ஹீரோயின் அப்புறம் எதுக்காக ஆன் அடிச்சுங்க, அவனையும் அடிச்சுங்கன்னு கேட்க கிரிமோரி சாரி சொல்வா. வேலைக்கு காங் பிட்னா பத்தி ஒரு பிரசன்டேஷனை ரெடி பண்ணி வைப்பான். காங் பிட்னா நல்லா படிச்சிருக்கா. ஆனா அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாருமே இல்ல. காங் பிட்னாவை காலேஜ்ல சேர்த்து விட்டுட்டு அவளோட ஃபேமிலி அப்ராட்ல போய் செட்டில் ஆயிட்டாங்களாம். இவ ஒரு நல்ல ஜட்ஜு. வேலைக்கும் போட்டோவை காட்ட ஹீரோயின் சி என்ன ட்ரெஸ் போட்டிருக்கான்னு கேட்க, வேலைக்கு ஜட்ஜுனா இப்படிதான் போடுவாங்க, நீங்க மட்டும் தான் ஃபேஷன் ஷோ காட்டுறீங்கன்னு சொல்ல ஹீரோயினும் ஏன்னு முறைப்பாங்க. கிரிமோரிக்கு டவுட் இருக்கும், யாரு காங் பிட்னாவை கொன்னது, எதுக்காக அவ என்கேஜ்மெண்ட்டை உடைச்சான்னு. ஆனா அதுக்கான பதில் வேலை கிட்ட இல்ல. கிரிமோரியும் எப்ப பாரு வேலைக்கு குறை சொல்லிட்டே இருப்பா. இப்ப வேலை கடிக்க போக வேலைக்கும் வெளியே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, கிரிமோரி தான் சாத்தானு, ஏன்னா அவங்க எப்ப பார்த்தாலும் ரூடா இருக்காங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அப்ப வேலைக்கும் சாத்தானே அப்பாலே போன்னு சொல்ல கிரிமோரி செம்ம கட்டு போயிடுவா. ஹீரோயினும் ரெண்டு பேரும் கம்னு இருங்கன்னு அமுக்கிடுவாங்க. எங்க ஹீரோவும் அட்டாப்சி ரிசல்ட் பார்த்தா பின்னு எக்ஸசிவ் பிளட் லாஸ்ல தான் இறந்து போயிருப்பான். வழக்கம் போல அவங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸும் கிடைக்காது. பேசாம ஷாமன் கிட்ட போயிடலாமேன்னு யோசிப்பாங்க. அப்பதான் ஹீரோக்கு ஒரு ஐடியா வரும். ஜென்னு கொடுத்த காரு அங்க போய் கேட்டா அவன் இப்பெல்லாம் வேலைக்கே வரது இல்லையா. அப்பதான் ஹீரோக்கு ஞாபகம் வரும், அவன் சொன்னால டீமன் அழுத கொன்றுவாங்கன்னு. ஒரு வேலை ஹீரோயின் அவனை கொன்னுட்டாங்களான்னு ஹீரோ யோசிக்க இப்போ ஜென்னை காட்டுவாங்க.
ஜின்னு வீட்டுக்கு வர அவனுக்கு யாரும் இருக்கிற மாதிரியே இருக்கும். அங்க இருக்கிறது கிரிமோரி. நீ என்ன இங்க பண்றேன்னு ஜின்னு கேட்க அவ ஒரு ஹியூமனை டேட் பண்றது உனக்கு எப்படி இருக்குன்னு கேப்பா. ஜின்னு நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்க இவ அன்னைக்கு ஹீரோவை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாளா. அப்ப அவ ஜின்னும் ஹீரோவை பேசுறத கேட்டிருப்பா. ஜின் அழுத விஷயத்த கேட்டிருப்பா. அதுக்கப்புறம் இவ ஜின்னை ஃபாலோ பண்ணி பார்க்க ஜின் ஒரு ஹியூமனை டேட் பண்றதை கண்டுபிடிச்சிருப்பா. இவளோட மிஷன் மத்த டீமன் மாதிரி பாவம் பண்ற ஹியூமன்ஸை கொலை பண்றது இல்ல, ஹியூமன்ஸோட ஃபீலிங்ஸை உணர டீமன்ஸை கொலை பண்றது. அந்த குரூப் ஆள் தான் இவ. என்னைய ஏமாத்திட்டேன்னு ஜின்னு கோவப்பட, ஆனா அவ உன் லவர் ரொம்ப கொடூரமா சாகணுமான்னு கேப்பா. நீ கொலைகாரன், ஒரு டீமன் சொன்னா என்ன ஆகணும் அவ கேட்க இந்த ஜின்னு அழுவான். பாக்குறதுக்கே பாவமா இருக்கும். கிரிமோரி நீ செத்து நரகத்துக்கு போ, உன்னோட லவரை நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்ல தான் லவரோட உயிரை காப்பாத்தணுன்றதுக்காக இந்த ஜின்னு சூசைட் பண்ணிப்பான். இவ்வளவு வேலை பண்ணிட்டு இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி இந்த கிரிமோரி வேலை பார்த்துட்டு இருப்பா. அங்க வந்த கிளீனிங் டீம் கிரிமோரி கிட்ட ரிப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா ஒன்னத்தை பார்த்தாங்களா. என்னன்னு கேட்டா ஹீரோயின் இன்னைக்கு நாலு மணி வரைக்கும் கொலை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பின்னோட ட்ரெஸ்ஸை உருவி வெளியே போட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா எமோஷ்னலா சார்ஜ் பண்ண மாதிரி இருக்குன்னு அந்த கிளீனிங் டீம் ஆட்களும் சொல்ல, எமோஷ்னலாவா, என்ன எமோஷனு கிரிமோரியும் யோசிப்பா. இங்க அந்த பின் ஒய்ஃபோட அம்மா பேக்கப் பண்றதுக்காக பின்னோட வீட்டுக்கு வருவாங்க. அவன் செத்துட்டான் தான், ஆனா இவங்களுக்கு அவனுக்கு கரெக்டான பனிஷ்மெண்ட் கிடைக்கலன்னு தோணும். அதை நினைச்சு இவங்க அழுதுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வெளியே இருந்த ஹீரோன்னு கேட்டுட்டு இருந்தா அவங்களோட இதயத்துல வலி ஏற்படும். பின்னாடி இருந்த ஹீரோமோ கூட்டிட்டு போய் என்ன பண்றேன்னு கேட்க, ஹீரோயின் இன்னைக்கு அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த வீட்டுக்கு வருவாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்க்க வந்தேன், அவங்க சந்தோஷத்துல அழுதுட்டு இருக்காங்கன்னு சொல்ல ஹீரோக்கு கோவம் வரும். அது சந்தோஷமானு கேட்க அப்புறம் என்ன சோகமா? ஹீரோ அந்த டெட் பாடி எதுக்காக ஏன் ஏரியால போட்டேன்னு கேட்க ஹீரோயின் ப்ரூஃப் இருக்கான்னு கேட்பாங்க. ஹீரோவும் ஜின் எதுக்காக கொலை பண்ணேன்னு கேட்க ஹீரோயின் அது யாருன்னு கேட்பாங்க. டீமன்னு தெரிஞ்ச உடனே ஹீரோனோ என்ன செத்துட்டானா, ஒரு பாய் கூட சொல்லாம போயிருக்கான், எவ்வளவு ரூடான பையன், நான்லாம் கொலை பண்ணலன்னு ஹீரோயின் சொல்ல ஹீரோ நீ பொய் சொல்றேன்னு சொல்வாரு. ஹீரோயின் தான் கொலை பண்ணி சூசைடை கவர் பண்ணிட்டாங்களாம். ஹீரோனோ நான் ஏன்டா அப்படி பண்ணுன்னு கேட்க ஹீரோ என்ன வாபிய மாத்திட்டியா, இப்ப கொலைகாரனை கொலை பண்றதை விட்டு இன்னசென்ட்டான டீமனை கொலை பண்றியா, எல்லா கெட்டத்தையும் பண்ணிட்டு கடைசியில நான் ஒரு டீமன்னு முடிச்சிருவேல. ஹீரோனோ எவ்வளவு தைரியம் தான் என்கிட்ட இப்படி பேசுவேன்னு கேட்க, ஆ நீ மட்டும் உன் வார்த்தையில எல்லாரும் காயப்படுத்துவ, அதே உனக்கு நடந்தா கோவம் வருதா, நான் கண்டிப்பா உன்னை பிடிப்பேன், பிடிச்சனா உன்னை விட மாட்டேன்னு ஹீரோ பாட்டுக்கு போயிடுவாரு. ஹீரோனுக்கு செம கோவமா இருக்கும். அந்த கோவத்தோட வீட்டுக்கு வந்தா பின்னாடி கார்ல இருந்து காங் பிட்னாவோட எக்ஸ் ஆ நடிச்சு கூப்பிடுவான். அவன்கிட்ட போய் என்னன்னு கேட்டா என் ஃபேமிலி கிட்ட இருந்து எந்த ஹெல்ப்பும் வாங்காதன்வான். ஹீரோனோ அது உன் அப்பா கிட்ட சொல்றா, அவர் தான் எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காரு, என்னை இந்த இடத்த விட்டு போக சொல்றாரு, எதுக்குன்னு தான் தெரியலன்னு சொல்ல எல்லாம் இந்த ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்டுக்காக தான். ஹீரோயின் எனக்கு எந்த இடம் தான் பிடிச்சிருக்கு, நான் போக மாட்டேன்னு சொல்ல அந்த எக்ஸும் சரி என்னால அவனை அனுப்ப முடியாது, ஆனா ஞாபகம் வச்சுக்கோ அந்த ஏரியா ரொம்பவே ஆபத்தானது, கேர்ஃபுல்லா இருந்துக்குன்னு சொல்லிட்டு போவான். இவன் ஏதோ மிரட்டுற மாதிரியே இருக்கு. இப்போ ஓனர் ஆண்டியும் நடந்து போயிட்டு இருக்க ஓனர் ஆண்டியை யாரோ ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா கரெக்டான டைம்ல வேலைக்கு வந்துருவான். ஜின் இறந்து போனதுனால லைட்டா சோகமா இருப்பான். ஆண்டியும் ஒன்னும் ஃபீல் பண்ணாதப்பா, நாளைக்கு நம்ம சர்ச்சுக்கு போலாம், ப்ரே பண்ணலான்னு கூட்டு போவாங்க. இப்போ மின்ஜுனோட அம்மாவும் வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க அவங்க பையன் தூங்கிட்டு இருப்பான். அவனை எழுப்பாம இவங்க எதுக்காகவோ வெளியே வருவாங்க. அப்படி வெளியே வந்த இவங்கள யாரோ ஒருத்தவன் ஃபாலோ பண்றான். அந்த மாஸ்க் போட்டு வந்தான். அவன் அப்படியே இழுத்துட்டு போக மின்ஜுன் அவங்க அம்மாக்கு கால் பண்ணிட்டே இருப்பான். ஆனா அம்மா இந்த மாஸ்க் போட்டவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அவங்க என்ன எதுவும் பண்ணாதுன்னு கெஞ்சிட்டு இருக்க அந்த மாஸ்க் போட்டவன் குத்த போக அதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye, have a nice day.